Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது கிராம உதவியாளர் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தமிழக அரசு தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. வேகன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது வேகன்சிஸ். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா சொந்த ஊர்லேயே நீங்கள் வந்து வேலை செய்வதற்கு ஒரு அரிய வாய்ப்பு அப்படின்னே சொல்லலாம். இது தமிழகம் முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேகன்சிஸ் நிரப்பப்படும். அதாவது ஒவ்வொரு கிராமத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா வில்லேஜ் அசிஸ்டன்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கான போஸ்டிங் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இது பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு வந்து ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் காலியாக இருக்கக்கூடிய கிராம உதவியாளர் பணியிடங்களை விரைவில் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு மாவட்ட ஆட்சியர்களுக்கும் வருவாய் நிர்வாக ஆணையர் வந்து முக்கிய இன்ஃபர்மேஷன் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது உத்தரவு ஒன்று பிறப்பிச்சிருக்காரு. இது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போ அப்படின்னா ஜூன் பதினொன்றாம் தேதியான இன்று பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் இதற்கான ஒரு அரசாணை ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஸோ இதான் பார்த்தீங்க அப்படின்னா வருவாய் நிர்வாகம் மற்றும் பேரிடர் மேலாண்மை ஆணையரகத்திலிருந்து வெளியிட்டிருக்காங்க. அனுப்புனர் பார்த்தீங்கன்னா கூடுதல் தலைமைச் செயலாளர், வருவாய் நிர்வாகம் மற்றும் பேரிடர் மேலாண்மை ஆணையரகம். பெறுநர் பார்த்தீங்கன்னா அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும். இதில் கீழே பார்த்தீங்க அப்படின்னா பொருள், வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை நிர்வாகம், கிராம உதவியாளர் பணி விதிகள், அதே மாதிரி திருத்தப்பட்ட வழிகாட்டு நெறிமுறைகள் அரசாணை வெளியிடப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இதில் நிறைய அரசாணையெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த அரசாணையில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பார்வை ஐந்தில் காணும் அரசாணையில் மூன்று ஆண்டுகளுக்கு மேற்பட்ட ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது கிராம உதவியாளர் காலி பணியிடங்கள் நிரப்ப அனுமதி வழங்கி அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதாவது கடந்த மூணு வருஷமாக பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பணியிடம் நிரப்பலை. ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது வேகன்சிஸ் அப்படிங்கிறது இன்னுமே நிலுவையில் இருந்துட்டு இருக்கு. ஸோ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அரசாணை பிறப்பிச்சிட்டாங்க. ஸோ ஒவ்வொரு மாவட்டமாக பார்த்தீங்கன்னா இதுக்கான வேகன்சி லிஸ்ட்டு எல்லாமே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஒவ்வொரு மாவட்ட ஆட்சித்தலைவரும் பார்த்தீங்க அப்படின்னா இதை கண்காணிப்பாங்க. கண்டிப்பாக இதற்கான நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஸோ இன்றைக்கி வரலாம் அல்லது இந்த வீக்குள்ளேயே வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மேலும் பார்வை எட்டில் காணும் அரசாணையை பின்பற்றி மேற்படி பார்வை ஐந்தில் காணும் அரசாணையில் அனுமதிக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது கிராம உதவியாளர் காலி பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த சர்க்குலர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு திருத்தப்பட்ட அரசாணை ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க தமிழக அரசு தரப்புலேருந்து. ஸோ அது வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை மூலம் தான். இதுக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அரசாணை எல்லாமே கொடுத்துருந்தாங்க. ஸோ இதில் மெயினாக பார்க்க வேண்டியது என்னென்னா கல்வி தகுதி. இப்போ புதுசாக கொண்டு வந்தது என்ன, அதே மாதிரி இதுக்கான எலிஜிபிலிட்டி எல்லாமே நம்ம பார்க்கலாம். ஸோ கல்வி தகுதி அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஃபிஃப்த்து படிச்சிருந்தா போதும், அதே மாதிரி நைன்த்து பாஸ் ஆர் ஃபெயிலு, அதே மாதிரி டிகிரி படிச்சிருந்தா அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஸ்லாப்லேயும் அவங்களுக்கு வந்து மார்க் கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எஸ்எஸ்எல்சி படிச்சிருந்தீங்க, அதே மாதிரி எஸ்எஸ்எல்சியில் பாஸ் ஆர் ஃபெயிலு, அதாவது எஸ்எஸ்எல்சியில் நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணியிருக்கணும், தமிழை ஒரு பாடமாக கொண்டு தேர்வு எழுதியிருக்க வேண்டும் அப்படிங்கிறாங்க. ஸோ நீங்கள் பாஸ் பண்ணீங்களா ஃபெயில் ஆனீங்களா அது மேட்டர் இல்லை, உங்கள்கிட்ட மார்க் ஷீட் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பத்து மார்க் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? நீங்கள் டிகிரி படிச்சிருந்தாலுமே உங்களுக்கு பத்து மார்க் கொடுப்பாங்க.
ஸோ கண்டிப்பாக டிகிரி படிச்சிருந்தவங்களை மேக்ஸிமம் எடுக்கிறதுக்கு அதிக சான்சஸ் இருக்குது. ஓகேங்களா? ஏன்னா ப்ரொமோஷன் இது எல்லாமே வந்து அந்த பேசிக்ஸில் தான் வரும். ஸோ அதுக்காக தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மிதிவண்டி அல்லது இருசக்கர மோட்டார் வாகனம் ஓட்டுநர் கண்டிப்பாக உங்கள்ட்ட லைசன்ஸ் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு பத்து மார்க் கொடுத்துருவாங்க. So two wheeler four wheeler எல்லா லைசன்ஸுமே நீங்கள் எடுத்து வச்சுருந்தீங்க அப்படின்னா இதில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? சப்போஸ் உங்கள்கிட்ட லைசன்ஸ் இல்லை, பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா சிலர்கிட்ட லைசன்ஸ் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு தேர்வு வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அதாவது மிதிவண்டி அல்லது இருசக்கர மோட்டார் வாகனம் ஓட்டுறதுக்கான தேர்வு வந்து நடத்துவாங்க. அந்த தேர்வு மூலமாக நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு பத்து மார்க் கொடுத்துருவாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வாசித்திறன் மற்றும் எழுத்துத்திறன் இந்த தேர்வு வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. இது ஒரு நாள் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ ஓகேங்களா? வாசிக்கும் திறனுக்கான தேர்வு அதுக்கு பதினஞ்சு மார்க்கு, எழுதும் திறனுக்கான தேர்வு ஒரு பதினஞ்சு மார்க், டோட்டலாக முப்பது மார்க். அடுத்து பார்த்தீங்கன்னா நேட்டிவ், அதாவது உங்கள் ஊரில் ஏங்கிற ஒரு கிராமத்தில் வேகன்சி இருக்குது வில்லேஜ் அசிஸ்டன்ட் அப்படின்னா நீங்கள் அதே ஏங்கிற கிராமத்தில் இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த ஊருக்கு அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சு மார்க் அப்படியே ஃபுல்லாக கொடுத்துருவாங்க. ஸோ ஒருவேளை உங்களுக்கு பக்கத்து கிராமத்தில் அப்ளை பண்ணுறீங்க அல்லது உங்கள் தாலுக்காவில் வேறு ஏதாவது கிராமத்துக்காக அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து முப்பது மார்க் கொடுப்பாங்க. முப்பத்தஞ்சுக்கு முப்பது கொடுப்பாங்க, அஞ்சு மார்க் வந்து குறைச்சிருவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் நேர்காணல் இன்டர்வியூ இன்டர்வியூ பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் மூணு பேர் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர், அப்புறம் ஸ்பெஷல் தாசில்தார். ஸோ இவங்க மூணு பேரும் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இன்டர்வியூவில் மொத்தம் பதினஞ்சு மார்க்கு, குறைந்தபட்சம் ஆறு மார்க் வழங்குவாங்க, அதிகபட்சமாக பன்னிரெண்டு மார்க் வழங்குவாங்க. பன்னிரெண்டுக்கு மேலே யாருக்குமே போட மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ திருத்தப்பட்ட அரசாணை. ஸோ மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான கவர்மெண்ட் ஜிஓ எல்லாமே நான் இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்களும் தெரிஞ்சுங்க. ஸோ கண்டிப்பாக ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் இதற்கான நோட்டிஃபிகேஷன் வந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளோட சேனலில் வீடியோ மேக் பண்ணி போடுவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.